Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நாள்னு சொல்லலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால தாங்க காலையிலே பிரம்ம முகூர்த்தத்துலலாம் எந்திரிச்சாச்சு. எப்போயுமே எந்திரிச்சிடுவேன். இன்றைக்கி ஸ்பெஷல் இல்லையா? ஸோ 3:45க்குலாம் எந்திரிச்சு தான் சரி கோலம் போட்டுட்டு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருக்கும்ல, அதனால தான் சரி கலர்லாம் கொடுத்துட்டு சாமி கும்பிடலாமேன்னு ரெடி பண்ணிட்டேங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்றதுன்றது அவ்வளோ விசேஷங்க. நம்ம என்ன கேட்குறோமோ கண்டிப்பாக அது இறைவன் கொடுத்துருவாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் இது வரைக்குமே இறைவன் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே நான் காலையில் வெள்ளனாவே எந்திரிச்சு சூரிய பகவான்லாம் வழிபட்டுட்டு அவங்களுக்கு நன்றி சொல்கிறது தான் என்னோடய முதல் கடமையாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபட்டிங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நிலையானதாக கொடுப்பாங்க இறைவன். ஸோ வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வெள்ளனா எந்திரிச்சு சாமி கும்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம்னாலே நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதில் வெள்ளிக்கிழமை சொல்லவே வேணாம், அவ்வளோ சந்தோஷம் நம்மளுக்கு. நல்லா வீட்லலாம் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போய் ஈவினிங்காக அம்மன் கோயிலில் போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டு வர்றது, அந்த கூட்டம் அந்த வைபே வேறு மாதிரி இருக்கும்ல. அதுவும் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முளைப்பாரியெல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. எங்கள் குலதெய்வம் வந்துட்டு மானாமதுரையில் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் முளைப்பாரி போட ஆரம்பிச்சிருவாங்களா. எங்கள் அப்பத்தா ஊர்லேயுமே முளைப்பாரி போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு வீக் எங்கள் கோயிலில் விசேஷமாக இருக்கும், இன்னொரு வீக் வந்துட்டு எங்கள் அப்பத்தா ஊரில் விசேஷமாக இருக்கும். ஸோ அப்படியே மாறி மாறி போகிறது. இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக அப்படியே செலிப்ரேஷன் டேவாகவே போகுங்க. மதுரையில் பக்கத்துலேயே மாரியம்மன் கோயில் இருக்கும். அங்கேயும் போயிட்டு வெள்ளி வெள்ளிக்கிழமை அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கூழ் கொடுப்பாங்களா, நல்லா அதையும் குடிச்சிட்டு வர்றது. அம்மன் கோயிலில் கொடுக்குற கூழே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து ஸ்ரீபெரும்புதூரில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கூழ் ஊற்றுறாங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொரு உறவினர்கள்லாம் கூப்பிட்டு வச்சுலாம் கூழ் ஊற்றுறாங்க. அது எனக்கு என்னமோ புதுமையாக தான் இருக்குது. ஆனால் அதுவுமே நல்லா இருக்குங்க. ஸோ அதனால தான் ஆடி மாதத்தில் நல்லா அம்மனை உருகி மனம் உருகி வழிபட்டிங்கன்னா அம்மா உங்களுக்கு கேட்குறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ஸோ நீங்களும் இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நானுமே இப்போ ஒர்க்குக்கு கிளம்பிட்டுருக்கேன். ஸோ போயிட்டு வந்துட்டு நான் வந்துட்டு ஈவினிங் வந்து தாந்தோன்றி அம்மன் கோயில்னு பக்கத்தில் இருக்குங்க, அங்கே போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன். எங்கள் பாப்பாலாம் கூட்டிகிட்டு போகலான்னு. நீங்களும் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க friends. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.